சுபிக்குழுவில் இணைந்துள்ள ஆசிரியர்கள் அனைவருக்கும் வணக்கம். ஆசிரியர்களே, தற்பொழுது நாம் காண இருக்கக்கூடிய பகுதியானது முதுகலை பட்டதாரி ஆசிரியர் தேர்வு PGTRB exam ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து தேர்விற்கு தயாராகக்கூடிய ஒவ்வொரு பாடப்பிரிவு ஆசிரியருக்கான இன்றைய தகவல். நம்முடைய சுபிக்குழுவில் இணைந்துள்ள ஆசிரியர்களுடைய அரசு பணி கனவை நனவாக்க வேண்டும் என்பதற்காக ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு அறிவிப்பும் நம்ம கொடுத்துட்டு இருக்கோம். இந்த PGTRB எக்ஸாமிற்கு நோட்டிபிகேஷன் வருவதற்கு முன்பு ஆனுவல் பிளான் கொடுத்ததுல இருந்தே நம்ம வந்து பார்த்தீங்கன்னா பயிற்சிகளை ஆரம்பிச்சுட்டு இருக்கோம். அதில் நான் ஒவ்வொரு நாளும் உங்களுக்கு கொடுக்கக்கூடிய வாக்குறுதி வந்து பார்த்தீங்கன்னா இங்கே கொடுக்கக்கூடிய தகவலை மட்டும் நீங்கள் ஃபாலோ பண்ணுங்க, வேற எதையுமே பார்க்க வேண்டியது கிடையாது. ஸோ அதை தான் வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு நாளும் உங்களுக்கு கொடுக்குறேன். ஐயா இந்த புக்கை படிக்கணும், நான் இந்த கொஸ்டினை பார்க்கணும், நான் இதை ரெஃபர் பண்ணணும், அந்த பணிகள் உங்களுக்கு தேவை கிடையாது. உங்களுக்கு என்னென்ன பண்ணணுமோ அதை ஃபுல்லாக தொகுத்து கொடுக்க வேண்டியது என்னுடைய பணி. நான் கொடுக்கக்கூடிய தகவலை மட்டும் ஃபாலோ பண்ணுங்க, இது உங்களுடைய பணின்னு சொல்லி நம்ம டெஸ்ட் பேஜ் ஃப்ரீயாக ஸ்டார்ட் பண்ணி ஒவ்வொன்றையும் கொண்டு போயிட்டு இருக்கோம். கடந்த ஒரு வாரத்திற்கு மேலே இந்த டெஸ்ட்டை நம்ம ஸ்டாப் பண்ணிட்டோம், கொடுக்கல. ஏன் கொடுக்கல இந்த டெஸ்ட்டு, அதுக்கான காரணத்தை நான் பின்னாடி சொல்லிடுறேன். ஸோ முதல்ல வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு பதினோரு டெஸ்ட்டு இது வரைக்கும் சைக்காலஜியில் நம்ம கொடுத்துருப்போம். ஸோ அது பிறகு நான் ஸ்டாப் பண்ணிட்டேன், சரிங்களா? ஸோ அதற்கான காரணத்தை நான் பின்னாடி சொல்கிறேன். ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நான் கொடுத்துருக்கக்கூடிய அந்த வாக்குறுதி, உங்களுக்கு படிக்க வேண்டிய தலைப்புகள் என்ன, படிக்க வேண்டிய பகுதி என்ன, அதை தொகுத்து கொடுக்க வேண்டியது என்னுடைய கடமை, படிக்க வேண்டியது உங்களுடைய கடமைன்ட்டு. ஸோ அதில் நம்முடைய சுபிக்குழுவில் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பார்ட் பியை பொறுத்த வரைக்கும் சைக்காலஜி எஜுகேஷன் இதற்கு ஸ்டடி மெட்டீரியல் நம்ம கிரியேட் பண்ணியிருக்கோம். ரிவிஷன் மெட்டீரியல், ஒன்லைனர்னு ரெண்டையும் சேர்த்து ரெண்டு தொகுதியாக நம்ம கிரியேட் பண்ணி உங்களுக்கு ஃப்ரீ டெஸ்ட் பேஜில் நம்ம கொடுத்தாச்சு. அப்போ ஸ்டடி மெட்டீரியல் முடிஞ்சு. ஃப்ரீ டெஸ்ட் கொடுத்துட்டு இருந்தோம். பதினைந்தாயிரம் முழு மாதிரி பதினைந்தாயிரம் கொஸ்டின் அண்ட் ஆன்சர். அதில் ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின்ஸ் மூவாயிரத்துக்கு மேற்பட்ட ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் கலந்து உங்களுக்கு அந்த இதையும் நம்ம கொடுத்தாச்சு. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா தலைப்புகள் வாரியாக இந்த டிஆர்பியில் உங்களுக்கு இதுவரைக்கும் கேட்டிருக்கக்கூடிய வினாக்கள், நம்மளுக்கு இருக்கக்கூடிய சிலபஸ், ஸோ இதை டோட்டலாக கவர் பண்ணும்போது தலைப்புகள் வாரியாக உங்களுக்கு கொஸ்டின் கிரியேட் பண்ணி கொடுத்துருவோம். ஸோ அப்போ அதை நீங்கள் படிக்கும்போது இன்னியும் சிறந்ததாக இருக்கும்னு சொல்லி தலைப்புகள் வாரியாக தலைப்பு தொகுத்து நம்ம கொடுத்துருந்தோம். அந்த தலைப்புகள் வாரியாக கிட்டத்தட்ட ஐம்பது டாபிக் உங்களுக்கு சைக்காலஜியில் முப்பத்தி நான்கு டாபிக், எஜுகேஷனில் பதினான்கு டாபிக், ரெண்டு முழு மாதிரி தேர்வுக்கான டாபிக்னு ஐம்பது தலைப்புகள் வாரியாக ஐயாயிரத்தி ஐநூறு கொஸ்டின்ஸ் நம்ம என்ன செஞ்சிருக்கோம், உங்களுக்கு கிரியேட் பண்ணிட்டோம். ஆக மொத்தத்தில் நான் சொல்லியிருக்கக்கூடிய பகுதி ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் வேணுமா நம்ம ரெடி பண்ணி கொடுத்துட்டோம். அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல் மாடல் டெஸ்ட் வேணுமா பதினஞ்சாயிரம் கொஸ்டின் டோட்டலாக கிரியேட் பண்ணி கொடுத்துருக்கோம். ஸ்டடி மெட்டீரியல் கொடுத்தாச்சு, டாபிக் வைஸாக கொடுத்தாச்சு. இது சைக்காலஜிக்கு. அதே மாதிரி தான் ஜிகேக்கு நம்ம ஃபினிஷ் பண்ணிட்டோம். இனிமே படிக்க வேண்டியது உங்களுடைய கையில் இருக்கு. நம்முடைய சுபிக்குழுவின் சார்பாக ஆசிரியர்கள் கடந்த ஒரு மாத காலமாக இரவு பகலாக இருந்து உழைத்து ஒவ்வொரு கொஸ்டினையும் அனலைஸ் பண்ணி நம்ம இதை என்ன செஞ்சிருக்கோம், உங்களுக்கு தொகுத்திருக்கோம். அதையும் வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ரீயாக கொடுக்குறோம். ஏற்கனவே உங்களுக்கு ஃப்ரீ மாடல் டெஸ்ட் கொடுத்துட்டு இருந்தா அதை ஸ்டாப் பண்ணிட்டு இந்த கொஸ்டின் பேங்க் உங்களுக்கு ப்ரொவைட் பண்றோம். ஏன்னா நிறைய ஆசிரியர்கள் தொடர்ச்சியாக எழுப்பக்கூடிய பகுதி எங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அந்த பேஜ் வைஸாக படிக்கும்போது டிஸ்டர்பன்ஸாக இருக்குது, தலைப்புகள் வாரியாக இருந்தால் நல்லாயிருக்கும். ஸோ அது மட்டும் இல்லாமல் வந்து பார்த்தீங்கன்னா எங்களுக்கு குறிப்பிட்ட நாள் தேர்வு எழுதணுங்கும் பொழுது ஒரு சில பணிகளின் காரணமாக எழுநூற்று இருபது ஆசிரியர்கள் வரைக்கும் இருக்கக்கூடியதுல தேர்வு எழுதக்கூடிய ஆசிரியர்கள் அவர்களுடைய மதிப்பெண் பார்க்கும்போது குறைவாகத்தான் இருக்குது. ஸோ இதெல்லாம் கால்குலேட் பண்ணி பார்க்கும் பொழுது உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஃப்ரீ டெஸ்ட்டுங்கிறத ஸ்டாப் பண்ணிட்டு டாபிக் வைஸாக இருக்கக்கூடிய இந்த கொஸ்டின் அண்ட் ஆன்சரை உங்களுக்கு நம்ம ப்ரொவைட் பண்ணுறோம். அப்படி டாபிக் வைஸாக இருக்கக்கூடிய இந்த கொஸ்டினை ப்ரொவைட் பண்ணும்போது உங்களுடைய லைஃப் டைம் வரைக்கும், இந்த எக்ஸாம்னு இல்லை, உங்கள் இந்த குரூப்பில் நீங்கள் ஆட் ஆகிட்டீங்கன்னா உங்களுடைய லைஃப் டைம் வரைக்கும் இந்த கொஸ்டின் அண்ட் ஆன்சர் அந்த குரூப்பில் இருக்கும். நீங்கள் எந்த தேர்வுக்குனாலும் சரி இந்த டாப்பிக்கை அப்படியே முழுமையாக பயன்படுத்திக்கலாம். அங்கிற தொலைநோக்கோட இதை நம்ம கிரியேட் பண்ணி உங்களுக்கு ஃப்ரீ டெஸ்ட் பேஜ்லையும் நம்ம கொடுத்துட்டோம். அப்போ இந்த கொஸ்டின் பேங்கை எப்படி நம்ம யூஸ் பண்ணணும், இந்த கொஸ்டின் பேங்க் எப்படி இருக்கு, அதை குறித்த தகவலை தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். ஃபர்ஸ்ட் சைக்காலஜிக்கு சொல்லியிருந்தேன் உங்களுக்கு. டாபிக் வைஸா வந்து பார்த்தீங்கன்னா நம்ம என்ன செஞ்சிருக்கோம், முப்பத்தி நான்கு டாபிக் வைஸா மூவாயிரத்தி ஐநூறு கொஸ்டின் ஆனது நம்ம கிரியேட் பண்ணியிருக்கோம் அப்படின்னு சொல்லி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நான் தகவல் சொல்லியிருந்தேன். ஸோ அதில் வந்து பார்த்தீங்கன்னா முதல் புத்தகம் வந்து பார்த்தீங்கன்னா ஐநூற்று ஐந்து பக்கங்களை உடைய சைக்காலஜி முப்பத்தி நான்கு டாபிக். ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா சுபி ட்ரீம்ஸ் டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபைவ்ங்கிறதுலையும் சரி, பெய்டு டெஸ்ட் பேஜ்லையும் சரி, இதனுடைய பிடிஎஃப் நான் அப்படியே கொடுத்துட்டேன். பிடிஎஃப் கொடுத்ததுனால உங்களுடைய ஃப்ரீ டைமில் இந்த டாப்பிக்கை நீங்கள் படிச்சுட்டு நீங்கள் என்ன செஞ்சுக்கலாம், தேர்வு எழுதி கொள்ளலாம். ஓஎம்ஆர் பேஸில் தான் உங்களுக்கு PGTRB நடக்க போகுது. அப்போ ஓஎம்ஆர் ரெடி பண்ணி இந்த தேர்வு எழுதி நீங்கள் செக் பண்ணிக்கலாம். ஸோ இந்த சைக்காலஜியை பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா டோட்டலாக வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு முப்பத்தி நான்கு டாபிக். இந்த முப்பத்தி நான்கு டாபிக்கை வந்து பார்த்தீங்கன்னா நம்ம எப்படி ப்ரிப்பரேஷன் பண்ணுறோம் அப்படின்னு சொல்லி பார்க்கும்பொழுது முதல் டாபிக் கல்வி உளவியல் அறிமுகம் நூற்றி ஐம்பது வினாக்கள், மனித வளர்ச்சியும் முன்னேற்றமும் நூற்றி ரெண்டு வினாக்கள், வளர்ச்சி முன்னேற்றம் முதிர்ச்சி இருநூறு வினாக்கள், அறிவுத்திறன் வளர்ச்சி அறுபத்தி ஐந்து, கற்றல் இருநூறு வினாக்கள் சொல்லி அப்படியே வந்து பார்த்தீங்கன்னா அதனுடைய பேஜஸும் உங்களுக்கு நான் கொடுத்துருக்கிறேன். ஸோ டோட்டலாக வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு முப்பத்தி நான்கு தலைப்புகள் இந்த பகுதியில் இருக்கும். மூவாயிரத்தி ஐநூற்றி மூன்று வினாக்களானது இதில் நம்ம என்ன செஞ்சிருக்கோம், உங்களுக்கு கிரியேட் பண்ணியிருக்கோம். சரியா? ஸோ அப்போ இதில் முதல் கொஸ்டினை நம்ம எடுத்துக்கிறோம். சரிங்களா? முதல் கொஸ்டினை நீங்கள் ஓப்பன் பண்ணுறீங்க. முதல் கொஸ்டின் வந்து பார்த்தீங்கன்னா என்ன செய்யலாம், கல்வி உளவியல் ஓர் அறிமுகம். அப்போ இதை என்ன பண்ணுறீங்க, கல்வி உளவியல் ஓர் அறிமுகம்னு இருக்கு. கல்வி உளவியல் ஒரு அறிமுகங்கிற டாப்பிக்கை நீங்கள் படிச்சுட்டு இந்த கொஸ்டினை அப்படியே எழுதி டெஸ்ட் எழுதி பார்க்க வேண்டியது. ரெண்டாவது டாப்பிக்கை படிச்சுட்டு இது உங்களுடைய லைஃப் டைம் வரைக்கும் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சைக்காலஜிக்கு நம்ம கொடுத்துருக்கக்கூடிய பகுதி. சரிங்களா? ஸோ அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா எஜுகேஷனுக்கு எஜுகேஷனுக்கு நம்ம பதினாலு தலைப்புகள் சொல்லியிருந்தோம். ஸோ அப்போ எஜுகேஷனுக்கு எப்படி பண்ணணும், எஜுகேஷனை பொறுத்த வரைக்கும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நான்கு வினாக்களானது நம்ம கிரியேட் பண்ணியிருக்கோம். அப்போ இந்த எஜுகேஷனுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம என்ன செய்கிறோம், நான் அதனுடைய தலைப்புகளையும் நீங்கள் படிச்சுட்டு தேர்வு எழுதக்கூடிய வழிமுறைகளை நம்ம உருவாக்கியிருக்கோம். ஸோ முதல்ல பாருங்க, தொடக்க நிலைக்கு முந்தைய கல்வி, அடுத்து சுதந்திரத்திற்கு முன் கல்வி வளர்ச்சி, சுதந்திரத்திற்கு பின்பு கல்வி வளர்ச்சி, அரசியல் அமைப்பு சட்டக்கூறுகள் சொல்லி ஒவ்வொரு டாபிக் வைஸா நம்ம கிரியேட் பண்ணிட்டு கடைசியில வந்து பாத்தீங்கன்னா சைக்காலஜிக்கான முழு மாதிரி தேர்வு அறுநூறு கொஸ்டின் இருக்கு, ஜிகேக்கான முழு மாதிரி தேர்வு நானூத்தி நாற்பது கொஸ்டின் இருக்கு. அப்ப இதையும் நீங்க என்ன செய்யுங்க, ஒர்க் அவுட் பண்றீங்க. அப்ப கொஸ்டின் உங்களுக்கு கொடுத்தாச்சு, இதற்கான ஆன்சர் கீக்கு என்ன செய்யணும், கொஸ்டின் உங்களுக்கு ப்ரொவைட் பண்ணிட்டேன். அப்ப அந்த கொஸ்டினை வந்து பாத்தீங்கன்னா நீங்க என்ன செய்றீங்க, ஓப்பன் பண்ணி டெஸ்ட் எழுதுறீங்க. அதை ஆன்சர் செக் பண்ணணும். அப்போ ஆன்சரை எப்படி செக் பண்றது, இந்த ஆன்சர்ல பிழை இல்லாம இருக்கணும், கரெக்டா நம்ம செக் பண்ணணும். அப்போ உங்களுக்கு இங்க கொடுத்துருக்கக்கூடிய கொஸ்டின் மட்டும்தான் இருக்கும். ரெண்டு ஃபைல் இருக்கு, ரெண்டு ஃபைலுமே கொஸ்டின் தான் நம்ம ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். அப்போ இதற்கு ஆன்சர்னா ஆன்சர் தனியா நம்ம ஒரு பிடிஎஃப் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நான் என்ன செஞ்சிருக்கேன், கிரியேட் பண்ணியிருக்கேன். ஸோ அந்த ஆன்சர் கீயை எப்படி யூஸ் பண்ணணும்.
இந்த ஆன்சர் கீ தனி பிடிஎஃபா உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அந்த குரூப்பில் கொடுத்துறோம். ஸோ பாருங்க, இல்லைன்னா பேமெண்ட் கட்டி வாங்கக்கூடியவர்களும் இதே மெத்தடை நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கலாம். இந்த புத்தகம் எனக்கு கொரியர் மூலம் வேணும்னு சொல்லி வாங்கக்கூடியவர்களும் இந்த மெத்தடு தான். ஸோ உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இதில் பேஜஸ் நம்பர் கொடுத்துட்டோம். முதல் பக்கத்தில் பாருங்க, மாதிரி தேர்வு ஒன்று, கல்வி உளவியல் அறிமுகம். அப்போ முதல் அங்கே என்ன டாபிக்கோ அந்த டாபிக்கான ஆன்சர் கீ டாபிக்கோட இங்கே கொடுத்துறோம். அதனால உங்களுக்கு குழப்புவதற்கு வாய்ப்பு கிடையாது. ஸோ எத்தனை கொஸ்டின்ஸ் அதில் நூற்றம்பது கொஸ்டின்ஸ். அப்போ நூற்றம்பது கொஸ்டின்ஸ்க்கான ஆன்சரும் இதில் உங்களுக்கு இருக்கும். ஸோ அடுத்த ரெண்டாவது டாபிக் நீங்கள் எடுத்துக்கிறீங்கன்னா மனித வளர்ச்சியும் முன்னேற்றமும். ஸோ அப்படி டாபிக் கொடுத்து ஆன்சர் கீ தனியா, அதே மாதிரி உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா என்ன செஞ்சிருக்கோம், கொஸ்டின்ஸ் தனியான்னு சொல்லி கொடுத்துட்டோம். லைஃப் டைம் வரைக்கும் நீங்கள் இந்த ஆப்பர்ச்சுனிட்டியை பயன்படுத்திக்கலாம். அதனால தான் நான் உங்களுக்கு கொடுக்கக்கூடிய ஃப்ரீ டெஸ்ட்டை நான் ஸ்டாப் பண்ணிட்டேன். ஃப்ரீ டெஸ்ட்டுங்கிறது ஒரு குறிப்பிட்ட காலம் வரைக்கும் தான் உங்களுக்கு இருக்குங்கிறதுனால அதை நான் ஃபினிஷ் பண்ணிட்டேன். நீங்கள் இனிமே என்ன பண்ணுறீங்க, அந்த குரூப்பில் உங்களுக்கு ஸ்டடி மெட்டீரியலுங்கிற ஃபோல்டரில் போனீங்கன்னா சைக்காலஜிங்கிற டாப்பிக்கில் இதை நான் கொடுத்துருக்கேன். நீங்கள் ஓப்பன் பண்ணி தேர்வு எழுதிக்கலாம். ஸோ புக்லெட்டாக வேணுங்கிற பட்சத்தில் நீங்கள் புக்லெட்டாகவும் பயன்படுத்திக்கலாம். ஸோ இதில் வேறு ஏதேனும் உங்களுக்கு சந்தேகங்கள் இருக்கிற பட்சத்தில் சுபிக்குழுவை தொடர்பு கொள்ளுங்கள். இதே போல தான் நம்ம சைக்காலஜி மாதிரி தான் ஜிகேக்கும் நம்ம முடிச்சிட்டோம். இனி தமிழ் எலிஜிபிலிட்டி டெஸ்ட் மட்டும்தான் இருக்குது. ஸோ இதையும் நீங்கள் பயன்படுத்துகிற பட்சத்தில் வேற எதையுமே பார்க்க வேண்டியது இல்லை. நான் தொடர்ச்சியாக சொல்லக்கூடியதாக வேற எதையுமே பார்க்க வேண்டாம். அந்த அளவிற்கு நான் உருவாக்கி கொடுத்திருக்கக்கூடிய இந்த தகவலை முழுமையாக பயன்படுத்துங்க. மேலும் உங்களுடைய சந்தேகங்கள் கருத்திற்கு சுபிக்குழுவோடு இணைந்திருங்கள். நன்றி நண்பர்களே.